அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சயத்தகவலை பதிவிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் நம்முடைய வந்து பிறப்பின் லக்னத்திலிருந்து இன்றைய வயதுக்கு தக்க நம்முடைய வயதின் தன்மை எப்படி வளருதோ, உடல் வளருவது போல நம்மளோட லக்னம் அப்படிங்கிறதும் வளருது. பத்து பத்து வருஷமும் ஒவ்வொரு கட்டங்கள் நகழுது. அதன் அடிப்படையில் உள்ளதான் அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற அந்த ஜோட முறை. இதை கண்டுபிடிச்ச கொடுத்தவர் யாருன்னா எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தி ஐயா. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னோம்னா, ஒரு நபர் வந்து என்னுடைய மனைவி பேசும் பொழுது எல்லாமே மூச்சுக்கு முன்னோட என்னங்க ஒரு வீடு கட்டுவோம் வீடு கட்டுவோம்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. வீடு கட்டலாமா, இப்போ அதற்கான காலமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அந்த அட்ச லக்னம் வந்து பார்க்கும் பொழுது லக்னாதிபதி யார் அப்படின்னா இது வந்து தனுசு லக்னமாக இருக்குது அட்ச லக்னம். லக்னாதிபதி யாருன்னா ஒன்று நான்கிற்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் இந்த அட்ச லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறதுல இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறதுனால ஜாதகர் வெளியூரில் இருக்கணும்னு இருக்கு. சரிங்களா? அது போக இயங்குகின்ற நட்சத்திர புள்ளி என்னன்னா உத்திராடம் ஒன்று. சரிங்களா? சூரியன் பாக்கியாதிபதியாக இருந்து பாக்கியத்தில் இருக்கிறார். சரிங்களா? அப்போனா அவர் வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டில் இருக்கணுன்றது வெளிநாட்டில் இருக்கிறாங்க. சரிங்களா? அப்புறம் வெளிநாட்டில் இருந்து தன்னுடைய சம்பாத்தியத்தை உள்நாட்டில் இருக்கிற இந்தியாவில் இருக்கிற மனைவிக்கு அனுப்புகிறாங்க. அப்புறம் மனைவி என்ன சொல்கிறாங்க, மனைவியின் பேச்சு. சரிங்களா? ஒரு வீடு வாங்கணும், ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற மாதிரியான தன்மையில் இருக்கிறாங்க. சரிங்களா? இந்த அட்ச லக்னத்திற்கு ஏழு ஏழு பத்து அப்படின்னு ஆதிபத்தியம் பெற்றவர் யார் அப்படின்னா நம்மளுடைய புதன் பகவான். சரிங்களா? அவர் இந்த பத்துங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறதுல இருக்கார், நல்லா இருக்கார். சரிங்களா? ஏழுக்கு இரண்டுங்கிற இடத்துல புதன் இருக்கிறார். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இந்த நாலு அப்படிங்கிற சொத்து சுகம் வண்டி வாகனம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த நான்காம் அதிபதியாக இருக்கிற குரு பகவான் இந்த நாலுலேருந்து என்னம்னா இதை ஒன்று வச்சா இது ரெண்டு அப்படின்னு மூணு அப்படி நாலுலேருந்து நம்ம அப்படின்னம்னா இது ஏழு எட்டு ஒன்பது அப்படின்னா பாக்கியமாக இருக்கின்றது. அப்படின்னா ஒரு வீடு கட்டினார்னா அந்த வீடு வந்து நல்லா இருக்கும். ஆனால் அட்சய லக்னத்திற்கு எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல புதன் பகவான் வீட்டு இருப்பதனால இங்கே நமக்கு என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா அது வந்து ஏழுக்கு ரெண்டு மனைவியின் பேச்சு, மனைவியின் குடும்பம், இந்த ஸ்தானத்தில் புதன் பகவான் வீட்டிருப்பதனால சரிங்களா, இவர் ஒரு வீடு வண்டி வாகனம் சொத்து சுகம் ஏதாவது ஒன்று அமைக்கணும்னு நினச்சார் அப்படின்னா அது வந்து இவருக்கு வந்து பயன்படாது. ஏன்னா ஏஎல்பிக்கு அது வந்து எட்டில் இருக்குது. மனைவியின் பேச்சுக்கள் கணவருக்கு வந்து பிடிக்காது.
சரிங்களா? தொழில் சார்ந்தோ மற்ற ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா பிடிக்காது. ஆனால் இப்போ காலங்கள் எப்படி போகுது? உத்திராடம் ஒன்றுன்னு போய்கிட்டு இருக்கு. அப்படி போகிறதுனால வீடு கட்டலாமா? கட்டலாம். அது நல்லா பாக்கியமாக இருக்குமா? இருக்கும். ஆனால் அந்த வீட்டில் ஜாதகர் தங்க முடியுமானா முடியாது. அப்படியே அவங்க ஒரு வீடு கட்டினாலும் அதில் வந்து காற்று வருகின்ற இடத்துல தடைபடுவது போல ஒரு அமைப்பு வந்து இருக்கும். அப்படி இருக்கனால ஜாதகரால் அங்கே வசிக்க முடியாது. ஏன் வசிக்க முடியாது? இயற்கையாகவே லக்னாதிபதியாக இருக்கிற குரு பகவான் பன்னிரெண்டு அப்படிங்கிறதுல இருக்கிறனாலையும், இவர் வெளிநாட்டில் இருப்பதனாலையும், இவருக்கு தூக்கமின்மை அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனாலையும், இவர் வந்து ஜில்லு ஜில்லுன்னு காற்றடிக்கிற நம்ம தென்மேற்கு பருவக்காற்று வீசுகிற நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையை சேர்ந்த குற்றாலம் போல இடத்துல உறங்க வச்சா கூட உறங்க வராது. ஒரு சிலர் பார்த்துருப்பீங்க, அயர்ந்து வேலை பார்த்துட்டு சாதாரண மண்ணில் படுத்திருப்பாங்க, அசால்ட்டாக உறங்குவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க குளு குளுங்கிற ஏசி ரூமில் உறங்க வச்சா கூட உறக்க வராது. சரிங்களா? அப்போனா இந்த கிரக இயக்கங்கள் நம்மளுக்கு வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, யார் வீடு கட்டுவதற்கான காலங்கள் இருக்குதா? மனைவியின் பேச்சு. ஏன்னா ஏழு அப்படிங்கிறது புதன், அவர் வந்து ஏழுக்கு ரெண்டில் இருக்கிறாரு. சரிங்களா? அப்போனா கணவன் மனைவி ஒற்றுமை எப்படி இருக்கு? இங்கே குரு கணவன், இங்கே புதன் நம்முடைய மனைவி. சரிங்களா? இங்கேருந்து என்னம்னா ஏழு எட்டு ஒம்பது அப்போ நல்லா இருக்கு. அப்போனா ஜாதகர் வந்து மனைவியின் பேச்சை கேட்பார், மனைவியின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுப்பாரு, வீடு கட்டுவார். ஆனால் அந்த வீட்டில் அவர் இருக்க முடியாது. ஏன் இருக்க முடியாது? அவர் வெளிநாட்டில் இருக்கிறாரு. சரிங்களா? அப்போனா தன்னுடைய சொத்துக்களை, தன்னுடைய விரயங்களை எப்படி ஏழ்விக்கு அது பன்னிரெண்டு விரயங்கள் அவர் வந்து ஒரு முதலீடாக மாற்றுகிறார். எப்படி? மனைவியின் பேச்சை கேட்பதனால. ஏன்னா ஏழுங்கிற புதன் ஏழுக்கு ரெண்டில் இருக்கிறதுனால. சரிங்களா? இந்த தன்மையில் வந்து நடப்பதற்கான பிரா பிராப்தங்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து சொல்கிறோம். சரிங்களா? அப்போனா இப்படிப்பட்ட ஜோட முறை அவங்க வந்து வீடு கட்டலாமா அப்படின்னு கேட்டாலும் ஆமாம் கட்டலாம். மனைவி சொல்கிறாங்களா அதை செயல்படுத்துங்க. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு விரயங்கள் போகணும்னு இருக்குது. ஏன்னா லக்னாதிபதி குரு பன்னெண்டில் ஜாதகர் விரயம் பண்ணணும்னு இருக்குது. அப்புறம் அந்த விரயங்களை மனைவியின் பேச்சை கேட்கும் பொழுது, ஏன்னா கணவன் மனைவி ஒன்று ஒன்பதாக இருக்கிறாங்க, பாக்கியமாக இருக்கிறாங்க. அப்படி இருப்பதனால மனைவியின் பேச்சுக்கு இவர் முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது இவர் வந்து வீடு கட்ட முடியும் அப்படின்னு வந்து வந்து சொல்கிறோம். சரிங்களா? அப்படின்னா இவர் இந்த விரயங்களை சுப விரயமாக ஏற்றுக்கிறது வந்து இவருக்கு வந்து நன்மை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்கிறோம். அதனால் நீங்கள் வெளிநாட்டிலேருந்து பணம் அனுப்புறீங்க, உங்களுடைய மனைவி வீடு கட்டணும்னு ஆசைப்பட்றாங்க, அப்போ நீங்கள் கெட்டுங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த நான்காம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துல கிரகங்கள் இருப்பதனால நாலுக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் இயங்குற நட்சத்திரம் உத்திராடம் ஒன்று அப்படி இருக்கிறதுனால நம்ம இங்கே என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து ஒரு அரசு அரசு சார்ந்த ஒரு வங்கிகளில் ஒரு கடன் பெற்று தான் வீடு கட்ட முடியும். அதாவது கணவர் வெளிநாட்டில் இருக்கிறாரு, பணம் சம்பாத்தியம் பண்ணி வீட்டுக்கு அனுப்புகிறாரு, இவங்க வந்து வீடு கட்டணும்னு ஆசைப்படுறாங்க மனைவியின் பேச்சை கேட்டு, அப்படின்னா வீடு கட்ட முடியுமா? முடியும்.
ஆனால் அங்கே வந்து நிதி பற்றாக்குறை உண்டாகுமா? கண்டிப்பாக உண்டாகும். அப்படின்னா அந்த நிதி பற்றாக்குறை யார் உதவி பண்ணுவா? அரசு, அரசு சார்ந்த வங்கிகள், சூரியன் அப்படின்னு. ப்ரைவேட் பேங்க் அப்படின்னா ஆசிஸ், ஐசிஐசிஐ இப்படிப்பட்ட பேங்குகளும், கவர்மெண்ட் பேங்க் அப்படின்னா நம்ம சொல்லுவோம்ல Indian Overseas Bank, Indian Bank அப்படின்னு இப்போ சென்ட்ரலைஸ்டு பண்ணப்பட்ட அனைத்து வங்கிகள்லையும் உங்களுக்கு வந்து பணம் உண்டு. அதாவது வீடு கட்டுவதற்கு ஏன் அப்படி இவர் வெளிநாட்டிலேருந்து பணம் அனுப்புறதுனால பேங்கு பாஸ்புக் எடுத்து பார்த்தோம்னா அவர் மாதாந்திரமாக வருவாய் அப்படிங்கிறத வந்து வீட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க. அதை காமிக்கும் பொழுது என்னுடைய கணவர் மாதம் மாதம் எங்கள் வீட்டுக்கு இவ்வளோ ரூபா பணம் அனுப்புகிறாரு, அதனால் எங்களுக்கு வந்து அந்த வீடு கட்டும் போது வாங்கப்பட்ட கடனை அடைப்பதற்கான திறமை இருக்கிறது அப்படின்னு தன் தகுதியை வெளிக்காட்டும் பொழுது அரசு வங்கிகளிலேயே நம்ம வந்து ஒரு நிதியுதவி பெற முடியும் அப்படிங்கிறதும், ஒருவேளை நான் வந்து அப்படி அரசாங்கம் அரசாங்கம் சார்ந்த ஒரு இடத்துல நான் நிதியுதவி பெறலை, நான் வந்து என் கை காசு நிறையா இருக்குதுங்க, ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா ஆகுங்க, அந்த பத்து லட்ச ரூபா நான் வச்சுருக்கேன், இல்லை ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா ஆகும் என்கிட்ட இருக்குது, நான் கட்டிக்கிடுவேன் அப்படின்னா இவங்களுக்கு என்ன நடக்கும்னா நான்காம் இடத்திற்கு ஆறாம் இடத்துல சூரியன் விட்டிருப்பதனால அரசு அரசு சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் உண்டாகும். ஏன் பிரச்சனை உண்டாகும்? நாலுக்கு ஆறில் சூரியன் இருக்காரு, சரிங்களா? ஏன் அந்த பிரச்சனை உருவாகும்னு சொல்கிறோம்னா, வீடு கெட்டும் பொழுது தன்னை அறியாமல் ஒரு ஒரு அடி இல்லை ஒரு அரை அடி, முக்கியமாக ஒரு அடின்னு வச்சுக்கோங்களேன், சரிங்களா? இப்படி ஒரு அடியோ ரெண்டு அடியோ நம்ம சொல்லுவோம்ல, தன்னை அறியாமல் கவர்மெண்ட் இடத்த சேர்த்து கட்டிக்கிடுவோம், சரிங்களா? அப்படின்னா கவர்மெண்ட்டுக்கு பாத்தியப்பட்ட இடமா இருக்கான்னு சொல்லி நம்ம செக் பண்ணிக்கணும். அப்படின்னா வீடு கட்டும் பொழுது தன் இடத்துக்குள்ளே தான் கட்டுறோமாங்கிறத எச்சரிக்கை ஆட் பண்ணிக்கணும், சரிங்களா? அப்படி நம்ம இடத்துக்குள்ள தான் கட்டுறோம் அப்படின்னா ஒரு அரசு அரசு சார்ந்த இடத்துல ஒரு கடனை உருவாக்கிக்கிறது வந்து உங்களுக்கு வந்து நன்மை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், சரிங்களா? அப்படி இருக்கனால இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. வீடு கட்டலாமா? கட்டலாம். யார் தூண்டி விட்றா? மனைவி தூண்டுறாங்க. அப்படின்னா ஜாதகர் விரயம் பண்ணலாமா? பண்ணலாம். அவர் அங்கே இருக்க முடியுமா? இருக்க முடியாது, சரிங்களா? அப்படின்னா கடன் பற்று தான் வாங்க முடியுமா? ஆமாம். அரசாங்கம் சார்ந்த ஒரு வங்கிகளில் கடன் வாங்குவதற்கும் தனியார் வங்கிகளை வாங்குவதற்கும் ஒரு பிராப்தம் இருக்குது, சரிங்களா? அப்படின்னா இப்படி நம்ம இலகுவாக சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஜோட முறையாக இருப்பது நமது அட்சலக்கண பத்திரிகை ஜோட முறை அப்படிங்கிறதையும் நம்முடைய சேனலில் இப்படி கொஞ்சம் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.